ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ரதசப்தமி. இன்றைய தினம் ரதசப்தமி. இன்றைய நன்னாள் தொடங்கி சூரியன் தனது கிரணங்களை வடக்கு திசையில் பாயச் செய்து வடக்காக வலம் வரும் உத்தராயண காலம். இது ஓர் பண்டிகை தினமாகும். இந்த பண்டிகை சாந்திரமான மாக மாதம் வளர்பிறை ஏழாவது நாளில் சூரியனை குறித்து கொண்டாடப்படும் விரதம். காலையில் நீராடி சிறு விளக்குகளை ஏற்றி நீரில் மிதக்க விட வேண்டும். தேரில் சூரியன் போவது போல் ரதம் ஒன்றினை செய்து அதில் சூரிய பிம்பத்தை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்று புராணங்களில் சொல்லியிருக்கிறது. சிலர் ஏழு எருக்கு இலைகளை தலையில் வைத்துக்கொண்டு ரதசப்தமி தின சூரிய உதயத்தில் நீராடும் முறை இருந்து வருகிறது. எருக்கில் மந்தாரம் என்னும் ஒரு வகை உண்டு. அதை கொண்டு இந்த விரதத்துக்கு மந்தார சப்தமி என்றும் பெயர். இந்நன்னாளில் சில திருக்கோயில்களில் எம்பெருமானுக்கு சூரியோதய வேளையில் சூரியபிரபை வாகனத்தில் புறப்பாடு கண்டருள்வது என்னும் வழக்கமும் உள்ளது. ஸ்ரீ ராமானுஜ சுப்ரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணேஷ தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயானிதே. ஸ்நாதும் காவேரதனயா சலிலேஷு சிஷ்யைः ஆச்சார்யபூருஷவரைः யதிபிர்விசுத்தைः ஸ்ரீவைஷ்ணவைஷு ச சகசேவ்ய மகானுபாவைः ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம்.
பகவத் ராமானுஜாச்சாரியரே, பெரியவர்களால் சேவிக்கப்படுபவரே, சிஷ்யர்களோடும் தலை சிறந்த ஆச்சாரியர்களோடும் பரிசுத்தமான ஜீயர்களோடும் ஸ்ரீ வைஷ்ணவர்களோடும் காவேரி தீர்த்தத்தில் நீராடுவதற்கு பள்ளி எழுந்தருளுவீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये சோபகிருத்நாம संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ कुम्भमासे सान्त्रमान माघमासे सप्तम्याम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायाम् अभभरणिनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் மாசி மாதம் பரணி நட்சத்திரம். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார், ஈயுண்ணி மாதவ பெருமாள் என்ற ஈயுண்ணி சிறியாழ்வான் அப்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். இன்றைய நன்னாளில் ஈயுண்ணி மாதவ பெருமாள் பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ளலாம். ஈயுண்ணி மாதவர் திருநட்சத்திரம் கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரம். திருநாமம் பெரியாழ்வார் அப்பிள்ளை. ஆச்சாரியன் நம்பிள்ளை. திருவாராதனம் பெரிய பெருமாள். இருப்பிடம் கோயில். சிஷ்யர்கள் குமாரரான பத்மநாப பெருமாள், சிறியாழ்வான் அப்பிள்ளை. ஈட்டை காத்த பெருமை இவருடையதாகும். தனியன் லோகாச்சாரிய பதாம்போஜ சம்சரயம் கருணாம்புதிம் வேதாந்தத்வய சம்பன்னம் மாதவாரிய மகம் பஜே. உலகாரியரான நம்பிள்ளையின் திருவடித்தாமரையை பற்றியவராய் கருணை கடலாய் உபய வேதாந்த செல்வம் உடையவரான ஈயுண்ணி பத்மநாபருக்கு ஆச்சாரியர் திருத்தகப்பனாரான ஈயுண்ணி மாதவாச்சாரியாரை ஆசிரயிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.